ஆனால் மரண சாசனத்தை கேட்ட பின்னர் எவரேனும் ஒருவர் அதை மாற்றினால் நிச்சயமாக அதன் பாவமெல்லாம் யார் அதை மாற்றுகிறார்களோ அவர்கள் மீதே சாரும்.
ஆனால் பின்னர் மாற்றினால் பாவமெல்லாம் யார் சாரும்.
நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றான்.
கேட்பவனாகவும் இருக்கின்றான்.
ஆனால் வசிய்யத் செய்பவரிடம் பாரபட்சம் போன்ற தவறோ அல்லது மனமுரண்டான அநீதமோ இருப்பதை அஞ்சி ஒருவர் சம்பந்தப்பட்டவர்களிடையே சமாதானம் செய்து அந்த வசிய்யத்தை சீர் செய்தால் அப்படி செய்பவர் மீது குற்றமில்லை.
ஆனால் செய்பவரிடம் தவறோ அநீதமோ ஒருவர் சமாதானம் செய்து செய்தால் குற்றமில்லை.
நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நிகரற்ற அன்புடையோனுமாகவும் இருக்கின்றான்.
அல்லாஹ் அவனாகவும் இருக்கின்றான்.
நோன்பு கால இரவில் நீங்கள் உங்கள் மனைவியருடன் கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது.
கால இரவில் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது.
அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கின்றீர்கள்.
ஆடையாகவும் அவர்கள் ஆடையாகவும் இருக்கின்றீர்கள்.
நீங்கள் ரகசியமாக தம்மை தாமே வஞ்சித்துக் கொண்டிருந்ததை அல்லாஹ் நன்கறிவான்.
நன்கறிவான்.
அவன் உங்கள் மீது இரக்கம் கொண்டு உங்களை மன்னித்தான்.
மன்னித்தான்.
எனவே இனி நோன்பு இரவுகளில் உம் மனைவியருடன் கூடி அல்லாஹ் உங்களுக்கு விதித்ததை தேடிக்கொள்ள அனுமதிக்கப் பெற்றிருக்கிறீர்கள்.
எனவே இரவுகளில் கூடி இருக்கிறீர்கள்.
இன்னும் ஃபஜ்ரு அதிகாலை நேரம் வெள்ளை நூல் கருப்பு நூலிலிருந்து தெளிவாக தெரியும் வரை உண்ணுங்கள், பருகுங்கள்.
இன்னும் ஃபஜ்ர் காலை நேரம் வெள்ளை நூல் தெரியும் வரை உண்ணுங்கள், பருகுங்கள்.
பின்னர் இரவு வரும் வரை நோன்பை பூர்த்தி செய்யுங்கள்.
பின்னர் வரும் வரை செய்யுங்கள்.
இன்னும் நீங்கள் பள்ளிவாசலில் தனித்து இஹ்திகாஃபில் இருக்கும்போது உங்கள் மனைவியருடன் கூடாதீர்கள்.
தனித்து போது கூடாதீர்கள்.
இவையே அல்லாஹ் விதித்த வரம்புகளாகும்.
இவை வரம்புகளாகும்.
இவற்றை கடக்க நெருங்காதீர்கள்.
நெருங்காதீர்கள்.
இவ்வாறே கட்டுப்பாடுடன் தங்களை காத்து பயபக்தியுடையோர் ஆவதற்காக அல்லாஹ் தன்னுடைய சான்றுகளை தெளிவாக்குகிறான்.
காத்து காக்குகிறார்.
அன்றியும் உங்களுக்கு இடையில் ஒருவர் மற்றவரின் பொருளை தவறான முறையில் சாப்பிடாதீர்கள்.
அன்றியும் சாப்பிடாதீர்கள்.
மேலும் நீங்கள் அறிந்து கொண்டே பிற மக்களின் பொருள்களிலிருந்து எந்த ஒரு பகுதியையும் அநியாயமாக தின்பதற்காக அதிகாரிகளிடம் லஞ்சம் கொடுக்க நெருங்காதீர்கள்.
மேலும்
நபியே, தேய்ந்து வளரும் பிறைகள் பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள்.
நபியே கேட்கிறார்கள்.
நீர் கூறும், அவை மக்களுக்கு கால கணக்குகளையும் ஹஜ்ஜையும் அறிவிப்பவையாகும்.
நீர் கூறும் கணக்குகளையும் ஹஜ்ஜையும் இருப்பவையாகும்.
மூமின்களே, ஹஜ்ஜை நிறைவேற்றிய பிறகு உங்கள் வீடுகளுக்குள் பின்பக்கங்கள் வழியாக வருவதில் புண்ணியம் எதுவும் வந்துவிடுவதில்லை.
நீங்களே பிறகு விடுவதில்லை.
ஆனால் இறைவனுக்கு அஞ்சி நற்செயல் புரிவோரே புண்ணியமுடையோராவர்.
ஆனால் உடையோராவர்.
எனவே வீடுகளுக்குள் முறையான வாசல்கள் வழியாகவே செல்லுங்கள்.
செல்லுங்கள்,
நீங்கள் வெற்றி அடையும் பொருட்டு அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள்.
நடந்து கொள்ளுங்கள்,
உங்களை எதிர்த்து போர் புரிபவர்களுடன் நீங்களும் அல்லாஹுவின் பாதையில் போரிடுங்கள்.
போரிடுங்கள்,
ஆனால் வரம்பு மீறாதீர்கள்.
மீறாதீர்கள்.
நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை நேசிப்பதில்லை.